இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை படித்ததில் பிடித்த ஒரு அருமையான கதை. யார் தான் இவன்? கேள்விக்குறியோடு கதை ஆரம்பிக்குது. கேட்கலாமா? ஏங்க, நான் பேசுறது உங்க காதில் விழலையா? ஐயா சாமி, ஊர் உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாம எப்ப பாரு அந்த போனை நோண்டிக்கிட்டே இருக்கீங்க. பொறுப்பான அப்பாவா எப்ப மாறுவீங்க என ஆகாயத்திற்கும் பூமிக்குமாக குதித்தாள் அகிலா. 50 வயதை தொட்ட பரமேஸ்வரனுக்கு அவனது மனைவியின் குரல் அண்டாவிற்குள் மாட்டிக்கொண்ட எலி கீச்சிடுவதைப் போல கேட்டது. செல்போனுக்குள் தலையை நுழைத்திருந்த பரமு சட்டென தலை நிமிர்ந்து பார்த்தார். அடியே அகிலா, அவசரப்படாதரே. நான் எப்படி போய் எதிர் வீட்டுல பேசுறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ ஈஸியா சொல்லிட்ட, ஆனா எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குடி. ஆமாங்க, எனக்கும் அசிங்கமா தான் இருக்கு. 2 மாசமா புதுசா குடி வந்திருக்கானே அந்த எதிர் வீட்டு பையன், யாருங்க அவன்? அரைக்கால் ட்ரௌசர் ஒண்ணு மாட்டிக்கிட்டு ஊரை ஏமாத்த படிக்கிறது மாதிரி கையில் ஒரு புத்தகத்தையும் வச்சுக்கிட்டு அவங்க வீட்டு நிலைவாசல் உட்கார்ந்து கிடக்கிறத பாக்குறப்ப ரொம்பவே அசிங்கமா தாங்க இருக்கு என்றாள் படபடப்புடன். அது சரி, நீ ஏண்டி அந்த பயல பாக்குற? சின்ன பயல போய் சைட் அடிக்கிறியா என்று கிண்டல் அடித்து சிரித்தார் பரமேஸ்வரன். எப்பவுமே பாருங்க, எதுவும் புரியாத மாதிரியே பேசுறது. வயசுக்கு வந்து உங்க பொண்ணு யாழினி வீட்டுல இருக்காங்கிறது உங்களுக்கு மறந்து போயிடுச்சா? யார் இவன்? இந்த பயல இனிமே வெளியில வந்து உட்காரக்கூடாதுன்னு கண்டிச்சு சொல்லிட்டு வாங்க, போங்க என்று மனைவி போடும் சத்தம் எங்கே அவர்கள் வீட்டுக்கே கேட்டுவிடப் போகிறதோ என பயந்து பரமேஸ்வரன் எதிர் வீட்டை நோக்கி கிளம்பினார். நல்ல வேளை அந்த பையன் வாசலில் உட்கார்ந்திருக்கவில்லை. எதிர் வீட்டுக்குள் நுழைந்த பரமேஸ்வரனுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கே உடல்நலம் சரியில்லாத தந்தை, மனநலம் சரியில்லாத அன்னை. வாங்க அங்கிள், உங்களை நான் இங்க எதிர்பார்க்கவே இல்லை என்று பரபரப்புடன் வரவேற்றான் அந்த பையன் மணிமாறன். அவனது முகத்தில் தோன்றிய மகிழ்ச்சிக்குத்தான் அருகதையற்றவன் என்பது போல தோன்றியது பரமேஸ்வரனுக்கு. அவசரமாய் அடுப்படிக்குள் நுழைந்த மணிமாறன் கையில் 3 டீ கோப்பைகளை தட்டில் ஏந்தியவாறு வெளியில் வந்தான். இப்பதான் எங்களுக்காக டீ போட்டேன், ஆறி போறதுக்குள்ள டீயை குடிங்க சார் என்று சொல்லிக்கொண்டே ஒரு தேநீர் கோப்பையை பரமேஸ்வரனின் கையில் கொடுத்துவிட்டு படுக்கையில் கிடந்த தகப்பனை அலாக்காக தூக்கி உட்கார வைத்து மற்றொரு கோப்பையை அவரது கையில் கொடுத்தான். அடுத்து அன்னைக்கு செய்ய வேண்டிய கடமை, அதை தவறாமல் செய்வதற்காக அடுத்த தேநீர் கோப்பையை அவளது வாயில் வைக்கவும் மனநலமில்லாத அந்த தாயோ மகனை அடித்து கொதிக்கும் டீயை அவன் மேல் கொட்டி மகன் துடிப்பதைக் கண்டு சத்தம் போட்டு சிரித்தாள். எதிரே அமர்ந்திருந்த மாறனின் தந்தையோ பரமேஸ்வரனை பார்த்து குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தார். பாருங்க சார், இதுதான் என் பாவப்பட்ட பையனோட வாழ்க்கை.
2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பைக் ஆக்சிடென்ட்ல எனக்கு கால் போயிடுச்சு. என்னுடைய மனைவிக்கு தலையில அடிபட்டதால மூளை பாதிக்கப்பட்டுடுச்சு. அன்னைக்கு ஒரு தினம் நல்லா போய்கிட்டு இருந்த எங்க வாழ்க்கைய திருப்பி போட்டுடுச்சு சார். அன்னியிலிருந்து இவன் தான் எங்களுக்கு தாயுமானவன், எங்கள் தந்தையா வாழ்றவன். எங்களால அவனது பள்ளி படிப்பு 9வது வகுப்போட முடிஞ்சு போச்சு சார். இதோ வீட்டுல இருந்தபடியே படிச்சுட்டு வர்றான். அவனது இந்த அம்மாவை வச்சுக்கிட்டு இங்க எப்படி படிக்கிறது? அதான் தெருவுல உட்கார்ந்து படிக்க சொல்லி நான் தான் அவனை அனுப்பிடுவேன். அப்படி அவன் உட்கார்ற போது உங்களுடைய பொண்ணை பார்த்துட்டு வந்து என்ன சொன்னான் தெரியுமா சார்? நீ ஏன்பா என்ன ஒத்த பிள்ளையா பெத்தீங்க? எதிர் வீட்டு பொண்ணை போல ஒரு தங்கச்சி இருந்திருந்தா இந்த மாதிரி நேரத்துல எனக்கு எவ்வளவு ஒத்தாசையா இருந்திருக்கும்னு சொல்றாங்க சார். அவன் எங்களால மிகவும் சிரமப்படுறான். ஆனா வெளியில காட்டிக்கிறது இல்ல. அவன் எங்க 2 பேரையும் குளிக்க வச்சு எங்களது கழிவுகளை சுத்தம் செஞ்சு அதற்கு மேல் பேச முடியாமல் தொண்டை அடைக்க அந்த பெரியவர் மீண்டும் ஓவென்று சத்தம் போட்டு அழ ஆரம்பித்தார். அழாதீங்க சார், உங்களுக்கு எந்த உதவினாலும் என்ன ஒரு சகோதரனா நினைச்சிட்டு கேளுங்க சார் என சொல்லி கண்கள் கலங்கியபடி அங்கிருந்து விடைபெற்றார் பரமேஸ்வரன். உள்ளே மணிமாறன் தன் தாய் தந்தைக்காக சமைத்துக் கொண்டிருக்கும் உணவின் வாசம் மூக்கை வருடிச் சென்றது. யார் இவன்? ஆம், தாயுமானவன், ஓர் தந்தையாக வாழ்பவன். மனபாரத்துடன் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்த பரமேஸ்வரன் ஏனோ அதன் நிலைவாசலை மிதிக்காமல் தாண்டினார். இல்லை, அது நிலைவாசல் இல்லை, கோவிலின் நுழைவாசல். அந்த வீட்டில் இல்லை இல்லை, அந்த கோவிலில் மணிமாறன் உருவில் ஒரு தெய்வம் நடமாடிக்கொண்டிருக்கிறது.